BEE RICH குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்போ ரெண்டாவது வந்த மீன்களோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாளா முரல் மீன் வந்திருக்குது. எல்லாமே முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் வந்திருக்குது. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் ஹண்ட் வந்திருக்குது. கிலோக்கு ஜஸ்ட் த்ரீ தான் நிற்கும். நல்ல பெரிய சைஸ் ரெட் ஹண்ட் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டு நண்டு வந்திருக்குது. கிலோக்கு எட்டு டு பத்து தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேமீன் வந்திருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் தான் இருக்குது. எல்லாமே நாங்கள் சொல்கிற மாதிரி எப்போவுமே தூண்டில் மீன்கள் தான் எடுப்போம். மீனை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மழுவன் மீன் வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான மழுவன் மீன் ஒரு கிலோ சைஸ் மேலே தான் வந்திருக்குது. மீனோட செதில் பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னாரம் வந்திருக்குது. கிலோக்கு ஜஸ்ட் த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்திருக்குது. இதை சங்கரான்னு சொல்லுவாங்க, மசவன்னு சொல்லுவாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டா மீன் வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான கட்டா மீன். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீனில் இன்றைக்கி மூணு டைப்பாக போட்டிருக்கோம். இது வந்து சின்ன சைஸு, கிலோக்கு சிக்ஸ் டு செவன் தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் வந்துருக்குது. கிலோக்கு மூணு நாலு நிற்கிற மாதிரி சைஸ் இது. மீனை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃபிஷஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம BEE RICH contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.